எல்லார்க்கு நமஸ்காரி எல்லாரி அறாமதீரி அன்க்கோண்டு வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தன் யார ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ நோட்ர ப்ளீஸ் சப்ஸ்க்ரே மாடியோ நோட்றி நோட்மாட்ரி ஃபேமிலி பீரண்ட்ஸ் ஷேர் மாறி அவரே வீடியோ நோடி இல்லை என்ஜாய் மாத்தாரை ஷேர் கமெண்ட்ஸ் அய்யா இல்ல இல்ல வைக்கி ஜேக்கா ஜேமா ஜா யாராவ் கொஞ்ச முஞ்சன இல்லை கட்டு விட்டித்தங்க திப்பி பப்பி கெபிரி கெபிரி கபிரி கபிரி திண்டர திந்திட்டு பிண்டாரி இதன ஜாய் வாக்கின ரேணிமா ஏனே யாவ ஏன் சிர்வந்து கிமி வந்தே இவா ஏ ஜே மஜே மஜா கஜ மஜே மஜைக்க அந்த ஓ அந்தி ஒரு ஓ அந்தி ஒரு ரேணம் ரேணம் அந்தனி நீனொட வந்து கிமி கேட்த்தே ஒன்று கிமி கேழங்கில் ஏ ஏன்த்த ஏ ஏன்த்தேத்த நான் ஏனி தேவ் நின்ங்க அங்க குண்ட் கொண்டங்க அங்க நின் முந்த மத்த ஏன்தேத்தியல இவா அதுனில் வந்து நீட ஏ ஜெயக்கா கொடுத்தானே சந்தேகத்தில அக்கோண்டே இவாக்க ரேணி வந்தா ரேணி தீ ஆத்த அவங்க ஏனார வர்த்தாக்கூட வந்தா அந்த ஏன்மாதிவாக ஏன்மாட்லி ஏன்மாட்லி ஈக்கின ரேணம்மா அண்ணம்மா இங்கே ஒன்று இல்ல வரல இவன்பி அண்ணே இங்கே மல்லவர ஈகி கௌட்ரே கௌட் இத்தொட் இவன்பியா கிட அவரே மக்கமாகத்தாரி தர அதுக்காங்க இட்லி ஓசி வந்து ஹாக்கிரி அந்த இப்போது காய் அந்த நானும் இன்னொந்த தகண்டே ஓதிது இட் இட்டு உப்பினாய் ஹாக்கர்த்த புட்ட நம்ம இல்ல நீங்க இல்ல ஓகி ஹாங்கௌத்ல ஒே இவ்வ நான் மரே வல்லே இதற்கு இதோட இல்லை இல் தவிர இவா ஏதிர மரம்கேத்தேஜ் ஏனாத்திரி ஏ நன்கு இல்லை நீங்க இல்ல நிம்பேனே ஓகே இட்லாசி உண்சு பட்டே கஷ்ட அக்கடி ஆங்காசி வந்து அந்த அந்த இப்போ மொதலை அவ யாவும் வரலாந்த ஒன் ஐவத்துக்காய் இது சோன் வந்துபுடனே ியா ஜனியா அக்காக்கி கௌர நோட்ரே கௌரக்கர நோட்லி நோடிய மல்ல வந்து நோட்ரே நம்ம சண்டாரஸ்தள ஆஹ் ரூபாய் கொட்ட நிம்பி என்ன எதா ஆ இல்ல அவ்ள கடை பாழ வரங்க குழா ூபடி பர்த்தவந்த ஜவ் அண்ணா நன்கே சிக்க சீர்த்தேவன் நன்க்க நீனக்கி அங்கி ஹோ கம்பர ஆக்கி மல்லவ நோட்வா கேட்ட ஜக்டே ஆக்கி ஏன் ஜெக்டி ஆக்கின் நோட் மல்லவ நவ் குடி குக்காரி கணக்கு காணங்கில் அந்த நோடத்தி சஷ்மா ஆக ஹோடங்க நடி ஆ நடிநடி அதுக்கேனாக்கிட் நமக்கு அரேன பந்தே நோடத்தடி நடி சாத்தோ ரூனஹா நன்கு இல்ல இல்லைவா மொட்டை யாக்க குழு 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 அக்கத்த அதுக்க வந்த சோடார்க்கு குட்ராவ நிம்பேன எல்லா ஒணி பத்தி பாடிக்கோ அதுக்க ஜக்கர் மனியாக அந்தே நான் ஏ இல்லை நடி ಹಲ್ಲೆ ಏಕ ಏಕ ಅಲ್ಲಮಗ ಮನೆಗೆ ವಾರ್ಯ ಭಾಗಸಿ ಇತ್ತೋಲ ಬರೇ ಮಂದಿ ಮನಿ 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 ಅಡರ್ತಾಳ ಆ ಬರೇ ಅವರ ಎಲ್ಲ ಹೊದ್ರ ಇವರ ಎಲ್ಲ ಹೊದ್ರ ಅವರ ಯಾಕ ಬಂದ್ರ ಇವರ ಯಾಕ ಬಂದ್ರ ಇವರ ಇಲ್ಲಪ್ಪಂದ್ರ ಅವರ ಎಷ್ಟು ಹೊದ್ರ ಇವರ ಎಷ್ಟು ಹೊದ್ರ ಬರೇ ಇತ್ನಾ ಕೇಳ್ತಾಳ ಕೆಣ್ಣ ಮಗ ಅಂಗ ಹೇಳ್ತಂತ ನಿ ಅಂಗಂಗ್ಯಾ ಆ ಸ್ವಲ್ಪ ನೀನು ಹೆಂತಿನೆ ನೋಡ್ಕೊರೂಪಾ ಬರೇ ಮಂದಿ ಮನಿ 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 ಫಡಾಳೆ ಕಡಪಾ ಅಂತಂದ ಹೇಳ್ತ ನಾನು ಅಂಗಂಗ್ಯಾ ಕೂಡ್ಲೇ ಅಂಗಂಗ್ಯಾ ಅಲ್ರಿ ಗ ಗೌಡ್ರೆ கொஞ்சம் ആഹ് മറ ആ കല്ലീലിക്ക് ബിചോത്ര വാക്ക് കുച്ചു കുച്ചു ನಾ ಕೇಳಿದ್ರೆ ಹಾ ಹೊಲ ಕಂಟನ್ರಿ ಉರಿಬೇಕ್ರಿ ಜಗ್ ಮಳಿ ಬಂದತ್ರಿ ಅಂತಂದ ಪಾಲ್ಸಿ ನಟಕ ಹೆಂಗಿತಾನೋಡ ಒಗಿತಾನೇ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅನ್ಕೊಂಡದ ಕುಚ್ಚು ಕುಚು ನಮತ್ತ ಮುಂದ ನಾಟಕ ಪಾಲ್ಸಿ ಹೋಗಿತಾನ ಈಗ ಹೇಳೇನಿ ದಾಮಣಜ ಯಾ ದ್ಯಾಮಣಜ ಎದೇನ್ ಕೂಕಿಲ್ ನೋಡದ ಆತ ಅತ್ತ ಮೊನ್ನೆ ಹೇಳೇನಿ ಕೈಯಾಗ ಕಡ್ಡಿ ಕೊಟ್ಟ ಹೇಳೇನಿ ದಾಮಣಜ ಹಿಂಗಿಂಗ್ ಪುನಃ ಅಕ್ಕಿ ಕತಿ ಹಿಂಗಿಂಗ ಅಂತಂದು ಹೇಳಿದ್ರೆ ನೋಡ್ತಿಯಾ ನೀನ್ಯಾಕೊಂಡಿಟ್ಟ ஊளு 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 ஆகி நீ வா ஏன் மந்திமணி <laughs> ஏன்றி கலமர அல்றி கலாவதி ஈக பந்து நீங்க கூட்ட மாத்தாடி ஓகேல மத்த ஏனா எழுதி நான் கண்டா ஓடுதான் இது மாதிரிதான் தானே கலாவதி நான் கூட்ட மாத்தாடி இல்லை நம்ம கலாவத்தி அஹ் கல்லாம ஊட்டிக்கொட்டேத மினிட்டு இல்லை இல்ல இன்பே அல்ல அந்த ஆஹ் ஆஹ் நான் ஜட்தா ஜட் ஊரக கழஸ்தி இல்ல கச்ச கச்ச கட் கிடுகி தும் அந்த நாட்டக்கல்சி இவங்க முச்சக்கத்தி அன்னது முதுக்கொத்த ஆக்கி குச்சு குச்சு மால்சி மாத்திர மாத் இவங்க உழகி தும் முதுக்கரபிரி உபத்தி அய்வா ஏன் மாடி அல் கலமரே நீங்க கலாவத்தி அல்ல இல்லை அந்த சொல்பிட் நீவ ஏன உடஸ் ஏன்கரீ தெளி ஏன் முதுக்க முந்தேனே நானேஸ் நான் ஜேஜிட்டு மொனி அதுக்க அது தக ஜ இது மாத்திரிங் நான் எல்லாம் கால்கள்

ஆஹ் தேவ் புண்ணா கலாவதி நெக்லேஸ் கொட்ட கச்சு மா கலாவதி இல்லாழ்த்தா நோடன கலாவதி நம்ம ஜோளத முலக்கலாவ ஜ